Manjal Odai YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜனவரி இருபத்தி நாலு தேசிய பெண் குழந்தைகள் தினம். இந்நாளில் பெண் குழந்தைகளை பேணி காப்போம். தேசிய பெண் குழந்தைகள் தினம் பாலின சார்பு காரணமாக இந்திய சமூகத்தில் பெண்கள் எதிர்கொள்ளும் ஏற்றத்தாழ்வுகள் குறித்த விழிப்புணர்வை இந்த நாள் பரப்பியது. இது இரண்டாயிரத்தி எட்டில் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சகத்தால் தொடங்கப்பட்டது. குழந்தை பாலின விகிதம் மற்றும் பெண் குழந்தைகளுக்கான ஆரோக்கியமான மற்றும் பாதுகாப்பான சூழலை உருவாக்குதல் தொடர்பான பல விழிப்புணர்வு பிரச்சாரங்களுடன் இந்த நாள் குறிக்கப்பட்டது. தேசிய பெண் குழந்தைகள் தினம் ராஷ்டிரிய பாலிகா திவாஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. இது இந்தியாவில் ஜனவரி இருபத்தி நான்கு அன்று அனுசரிக்கப்படுகிறது. பாலின சமத்துவம் மற்றும் நீதி குறித்து உலகளவில் அங்கீகரிக்கப்பட்ட குரல் கவிதா ராம்தாஸ் கூறினார், எங்களுக்கு மிகவும் வலிமையான பெண்கள் தேவை. அவர்கள் மென்மையாகவும் படித்தவர்களாகவும் அடக்கமாகவும் இருக்க முடியும். அவர்கள் இரக்கமுள்ளவர்களாகவும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவும் இருக்க முடியும். அதனால் ஒழுக்கமாக அவர்கள் சுதந்திரமாக இருக்க முடியும். தேசிய பெண் குழந்தைகள் தினம் மேற்கோள்கள். உலகத் தலைவர்கள் பலர் பெண் குழந்தைகளை போற்றியுள்ளனர். அதை இங்கு காண்போம். நம்மில் பாதி பேர் பின்வாங்கப்படும் போது நாம் அனைவரும் வெற்றி பெற முடியாது. உலகெங்கிலும் உள்ள நமது சகோதரிகள் தைரியமாக இருக்க வேண்டும். தங்களுக்குள் இருக்கும் வலிமையை தழுவி அவர்களின் முழு திறனையும் உணர வேண்டும். மலாலா யூசுப்சாய். உலகத்தை இயக்குவது யார்? பெண்கள். பியோனஸ். அவள் சிறியவள் என்றாலும் அவள் கடுமையானவள். வில்லியம் ஷேக்ஸ்பியர். இதை பார்க்கும் அனைத்து சிறுமிகளுக்கும் நீங்கள் மதிப்பு மிக்கவர் மற்றும் சக்தி வாய்ந்தவர். உங்கள் சொந்த கனவுகளை தொடரவும் அடையவும் உலகில் உள்ள ஒவ்வொரு வாய்ப்புக்கும் வாய் தகுதியானவர் என்பதில் சந்தேகம் வேண்டாம். Hillary Clinton. ஒரு பெண்ணை காப்பாற்றுவது தலைமுறைகளை காப்பாற்றுவதாகும். Gordon B Hinckley. ஒவ்வொரு சிறுமியின் சிரிக்கும் முகமே கடவுளின் பிரசன்னத்தின் கையொப்பம். அமித் ரே. நீங்கள் ஏதாவது சொல்ல விரும்பினால் ஒரு மனிதரிடம் கேளுங்கள். நீங்கள் ஏதாவது செய்ய விரும்பினால் ஒரு பெண்ணிடம் கேளுங்கள். Margaret Thatcher. தைரியம், தியாகம், உறுதி, அர்ப்பணிப்பு, கடினத்தன்மை, இதயம், திறமை, தைரியம் அதுவே சிறுமிகளை உருவாக்கியது. சர்க்கரை மற்றும் மசாலாவுடன் கர்மம். பெத்தானி ஹாமில்டன். கனவு கொண்ட பெண்கள் பார்வை கொண்ட பெண்களாக மாறுகிறார்கள் என்று கூறப்படுகிறது. அத்தகைய பார்வையை நிறைவேற்றுவதற்கு நாம் ஒருவருக்கொருவர் அதிகாரம் அளிப்போம். மேகன் மார்க். தலைவர்களுக்காக காத்திருக்காதே, தனியே அதை செய், ஆளுக்கு ஆள். அன்னை தெரசா.
The girl child has by far left behind the boy child because the girl child is aggressive, very aggressive. Victor Manan Nyambala. There are miracles and glory in every child. Our glory lies in empowering them to flourish their glory. Amit Rai. Girls are pearls, ladies are rubies, mothers are molders, and women are wonderful. लड़की से ही वंश आगे बढ़ता है. Amit Abraham. If you really want to fly, just harness your power to your passion. Honor your calling. Everybody has one. Trust your heart and success will come to you. God has given us daughters so that we can preserve the human species on earth. Amit Abraham. We always celebrate a great woman, but to be great, the girl child needs to be encouraged to excel from an early age. A daughter is one of the most beautiful gifts this world has to give. Baby girls are precious gifts like birds and brooks and streams. Their hair is tied up with ribbons and bows. Their hearts are tied up with dreams. A toddling little girl is the center of common feeling, which makes the most dissimilar people understand each other. There is no better feeling than watching your baby girl break into laughter. National Day of the Girl Child reminds us that it is our responsibility to give them the importance they deserve and work together for their happier lives. On the auspicious occasion of National Girl Child Day, let us promise ourselves to always work towards the safety and development of girl children. Educating one girl child means educating an entire family. Never underestimate a girl. Sending warm wishes to all the young girls on this occasion of National Girl Child Day. Happy Girl Child Day to all our beautiful girls out there. Let us come forward to commit ourselves to the issues of the girl children. The world will be a better place if we equally push our girls just like we do our boys. She can make hearts melt and she can also rule the world. Save girl child. Little girls with dreams become strong women with vision. Let's come forward and support the education of girl children in our country. Empower girls for a brighter tomorrow. Girl means gift in real life. Without her, there is no tomorrow. Daughters are flowers that are forever in bloom. A girl child brings joy. She is no less than a boy. Girls shine bright, a powerful light. Girl child's worth, a treasure from birth. Equal rights, girl power ignites. Tiny feet, a future so feet. பெண் குழந்தைகள் அனைவருக்கும் இனிய தேசிய பெண் குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.